Hi hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஃபேமிலி டேவை பற்றி ஒரு சில விஷயங்களை நான் ஷேர் பண்ண இருக்கேன். அதாவது ஃபேமிலி டே என்ன அப்படின்னா, ஒரு அழகான குடும்பத்தை, ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய குடும்பங்கள் வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்கா அப்படின்னா அது வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஏன் கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேமிலியை மட்டும் யோசிக்கிறது கிடையாது. நம்மளோட ஃபேமிலி, நமக்கு இருக்கிற பிரச்சனை, நம்ம வழியை பார்த்துட்டு நம்ம போவோம் அப்படின்னு இருக்கிறதே கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்தவங்க ஃபேமிலி எப்படி இருக்குது, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படின்னு எப்போ பார்த்தாலும் மற்றவங்களோட ஃபேமிலியை பார்த்தே இவங்க எந்த வழியில் போயின்னு இருக்காங்க, அவங்க பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்படியே தான் வந்து யோசிச்சுக்கிட்டு அவங்க நிம்மதியும் வந்து கெடுத்துக்கிட்டு அடுத்தவங்களோட நிம்மதியும் கெடுத்துட்டு ஃபேமிலியில் வந்து ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதே வந்து இல்லாமல் போயிடுது, ஒரு மகிழ்ச்சியே வந்து காணாமல் போயிடுது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நாம் நம்மளோட வேலை உண்டு நாம் உண்டுன்னு இருக்கணும், சரிங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து வராமல் இருக்கும். அதை விட்டுட்டு அந்த பொண்ணு அதை பண்ணுது, அவங்க பொண்ணு இதை பண்ணுது, முதல்ல நம்ம பொண்ணு நம்ம பிள்ளைங்க என்ன செய்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணுங்க. அதை விட்டுட்டு அந்த புள்ள சரியில்லை, அந்த பொண்ணு சரியில்லை, அவங்கக்கிட்ட அவ்வளோ இருந்து என்ன பிரயோஜனம், புள்ள சரியில்லை, பொண்ணு சரியில்லை, அந்த மாதிரிலாம் வந்து தேவையில்லாமலாம் பேசிட்டு திரியிறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து சொல்லவே கூடாது. ஏன்னா எதிர்காலத்தில் நம்ம பிள்ளைங்க நம்ம பொண்ணுங்க என்ன செய்வாங்க அப்படின்னு தெரியாது. அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு நம்மளோட ஃபேமிலியோட சுச்சுவேஷன் எப்படி அமையும் என்ன ஏதுன்னு தெரியாமல் அடுத்தவங்களோட ஃபேமிலியில் வந்து மூக்கு நுழைக்கக்கூடாது. அதே சமயத்தில் நாம் வந்து முன்னாடி எப்படி இருந்தோம் அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்து ஒரு ஒரு வார்த்தைகளையும் வந்து வெளியிடணும், விமர்சனம் செய்யணும், பேசணும், சரிங்களா? அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் எதனா சொல்லணுன்னே சொல்லிட்டு வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்து யாரையாவது வந்து புரணி பேசிக்கிட்டு நேரங்கள் வந்து இப்படியெல்லாம் வந்து செலவழிக்கிறாங்க சில பேர். அதனால தான் வந்து ஃபேமிலியில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து வருது. இதில் வந்து புத்திசாலியாக இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஃபேமிலியில் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வாய்க்கிழியே சுற்றி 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 என்னென்னமோ பேசிட்டு வருவாங்க. இதனால் வந்து அவங்க ஃபேமிலிக்கும் அவங்களுக்கும் தான் வந்து அவ பேர் அசிங்கம் அப்படிங்கிறத வந்து அவங்க மறந்துட்டு தேவையில்லாமல் வந்து இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. சில பேர்லாம் வந்து பொறாமையில் சொல்லுவாங்க, ஐயோ அவங்களுக்கு இதெல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட இல்லையேன்னு சொல்லிட்டு, ஆமாம் அவங்கெல்லாம் இதெல்லாம் வச்சுட்டு கடைசியாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
எல்லாருமே வந்து இருக்கும்போது தன்னுடைய பிள்ளைங்க எங்கேயும் போயிட்டு எஞ்சாமல் கெஞ்சாமல் யார் வீட்லேயும் வந்து சோறு கொடு, குழம்பு கொடு, இதை கொடு, அதை கொடுன்னு யார்கிட்டையும் எதுவும் போய் கேட்காம நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு அவங்களோட சந்ததிகளும் வந்து அந்த மாதிரி யார்கிட்டேயும் எஞ்சாமல் கெஞ்சாமல் பிழைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிறாங்க. சரிங்களா? அவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. நான் வந்து இப்போ தான் வந்து புல் மாதிரி முளைச்சி வரேன், நான் பெரிய அந்த மரம் இருக்குது, அந்த மரம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டுக்கிட்டு காற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுட்டு சில பேரெல்லாம் ஏகப்பட்ட பேராசை பிடிச்சிட்டு மற்றவங்கள பார்த்து கரிச்சு கொட்டிக்கிட்டு சொத்து பத்தெல்லாம் சேர்த்து வச்சுங்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களே போய் மற்றவங்கள மாதிரி இவங்கள மாதிரி இருக்கணும், அவங்கள மாதிரி இருக்கணும்னு பேராசைப்பட்டுக்கிட்டு ஏகப்பட்ட வேலையெல்லாம் வந்து பார்ப்பாங்க. அதனால் அவங்க நிம்மதியும் கெடும், மற்றவங்க நிம்மதியும் கெடும். இதெல்லாம் தெரியாமலே சில பேர் என்னென்னா ஒன்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வரும் மேக்ஸிமம். நான்லாம் வந்து கம்முன்னு கவனிச்சுட்டு வந்துடுவேன். ஐயையா இதெல்லாம் வந்து சரிப்பட்டே வராது வாழ்க்கைக்கு அப்படின்னு நினச்சிட்டு. இதெல்லாம் வந்து ஃபேமிலி கிடையாது. ஃபேமிலி அப்படின்னா சும்மா போய் அடுத்தவங்களை குறை சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. அவங்க பையன் அவங்க பொண்ணு இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடாது. உன் பையன் உன் பொண்ணு சரியாக இருக்கா, எதிர்காலத்தில் அவங்களாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு அதை பற்றிலாம் யோசிச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டு உன் வேலை என்னவோ அதை செஞ்சிட்ருக்கணும். அடுத்தவங்களை பிடிச்சி தோண்டிட்டு நொரண்டிட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஃபேமிலியே கிடையாது. சரியா? ஃபேமிலி அப்படின்னா குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் வந்து அனுசரிச்சுட்டு ஒருத்தரோட ஒருத்தர் ஒருத்தரை ஒருத்தர் விட்டே கொடுக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, அது வந்து உன்னோட அண்ணனோட ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, தம்பியோட ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, மாமியாராக இருந்தாலும் சரி, ஒருத்தரோட ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்காம எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு யார் வந்து ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு போகிறாங்களோ அதுதான் ஃபேமிலி. ஸோ எதிர்காலம் நமக்கு என்ன சொல்ல போகுதுன்னு தெரியாமல் வாய் விடாதீங்க, பின்னாடி கஷ்டப்படுறவங்க நீங்களாக தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வந்து அனுசரித்து சந்தோஷமாக இருக்கிறது தான் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதை விட்டுட்டு சும்மா வந்து ஒரு பொண்ணே வந்து அவ அம்மா வீட்டை வந்து குறை சொல்லும். அம்மா வீட்டைனா எப்படி தன்னுடைய அண்ணியாரை குறை சொன்னால் மட்டும் என்ன அது? அவங்க அண்ணங்கிட்ட அதுக்கான கெப்பாசிட்டி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த பொண்ணு குறை சொல்லணும். இதை செய்யலை, அதை செய்யலை, அதை பண்ணல, இதை பண்ணலன்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால் அந்த கெப்பாசிட்டியே இருந்தாலும் அண்ணன் நல்லா இருக்கட்டும், அவனாக விருப்பப்பட்டு நம்மளுக்கு சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை பண்ணால் போதும்னு எந்த பொண்ணு வந்து நினைக்குதோ அப்போ அந்த ஃபேமிலியில் வந்து பிரச்சனை வராது. ஏன்னா நம்ம வந்து ஒருத்தரை ஒரு விஷயத்தினால குறை சொல்ல போகிறோம், இவங்க வந்து எனக்கு இதை செய்யலை, அவங்க வந்து அதை செய்யலை அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து யோசிக்கணும் ஒருத்தரும். இப்போ நம்மளால் வந்து ஒரு ரூபா கூட அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு மனசு வரலை அப்படின்னா அடுத்தவங்க எப்படி நமக்கு செலவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். சரி, நமக்கு படைக்கும் போதே என்ன விதிக்கப்பட்டதோ அதுதான் வந்து காலம் ஃபுல்லாக நீடிக்கும் நிலைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் வந்து யாரெல்லாம் அனுசரித்து குடும்பத்தை வந்து சரியாக கொண்டு போகிறாங்களோ அவங்க தான் வந்து குடும்பத்துக்கே லாய்க்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்லாம் இப்படிலாம் இருக்குமா அப்படின்னே எனக்கு தெரியாது. அவ்வளோ பிரச்சனைகளை வந்து நான் பார்த்துருக்கேன். நிறைய வந்து கஷ்டங்களை என்னோடய பேரண்ட்ஸ்க்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி இப்போ வந்து இவ்வளோ சின்ன வயசுலேயே எனக்கு ஒரு ஃபேமிலினா என்ன அப்படின்னு புரிஞ்சிருக்கு அப்படின்னும் போது எனக்கே என்னை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. கஞ்சி குடித்தாலும் அதில் வந்து நிம்மதி இருக்கணும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் சந்தோஷம், அதுதான் ஹாப்பியான ஃபேமிலி. சரிங்களா? கறி சோறு இருந்தால் மட்டும்தான் நான் சிரிப்பேன், எனக்கு இதை செஞ்சால் மட்டும்தான் சிரிப்பேன், அது வந்தால் மட்டும்தான் சிரிப்பேன்னா அதெல்லாம் கிடையாது. கஞ்சி குடித்தா கூட அது வந்து நிம்மதியாக சந்தோஷமாக எங்கே நாம் குடிக்கிறோமோ சாப்பிட்றோமோ எங்கே நம்மளுக்கு அந்த முழுமையான சந்தோஷம் கிடைக்குதோ அதுதான் வந்து ஹாப்பியான ஃபேமிலிக்கு அர்த்தம். முதல்ல அடுத்தவங்களோட ஃபேமிலியை பற்றி குறை சொல்லாமல் இருந்தாலே நம்ம ஃபேமிலி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு கதை சொல்கிறேன் பாருங்கள். ஒருத்தவங்க வந்து எப்போ பார்த்தாலும் தன்னோட வீட்டில் அவங்களோட பிள்ளைகளை பற்றி எப்போவுமே பெருமையாக பேசிக்கிட்டு, தன்னோட பிள்ளைகளை பற்றி பெருமையாக பேசலாம், அது வந்து மற்றவங்கள பாதிக்காமல் இருக்கணும். நம்ம பிள்ளைங்களை வந்து பெருமையாக பேசி மற்றவங்கள வந்து மட்டம் தட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? ஒருத்தர் என்ன பண்ணாங்களாம், அந்த மாதிரி என் பிள்ளை வந்து பெரிய இவன் வீரன் சூரன் அவன் இவன் சொல்லிட்டு ஓவராக வந்து பீத்திட்டு திரிவாங்களாம். பக்கத்து வீட்டுக்காரங்க பிள்ளைங்களை பார்த்து ரொம்ப கேவலமாக பேசிக்கிட்டே இருந்தாங்களாம். அந்த பிள்ளை என்ன வேஸ்ட்டு, எதுக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். அவங்களும் வந்து ஒவ்வொரு முறையும் காதில் வாங்கும்போதெல்லாம் வந்து அந்த கவலைகள்லாம் வந்து மனசோடு அடக்கிக்கிட்டு வந்து மனசுக்குள்ளேயே வருத்தப்படுவாங்களாம். மற்றவங்கள வந்து இப்படி கேலி கிண்டல் ஏளனம் பேசுகிறவங்கள விட அதெல்லாம் வந்து நம்மள தான் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு அந்த மனசில் வெம்புறாங்க பாருங்கள், அந்த அந்த ஒரு இதுக்கு வந்து பவர் அதிகம். அவங்க அந்த வருத்தப்படுறாங்க பாருங்கள், அந்த வருத்தத்தோட வலிமை வந்து மிக அதிகம். இவங்க வந்து எதனா பேசிடலாம், அது வந்து அமைதியாக கேட்டுட்ருக்காங்க பாருங்கள், கேட்டுட்டு மனசில் வருத்தப்படுறாங்க பாருங்கள், அதோட வலிமை வந்து மிக அதிகம். அப்படி வந்து அவங்க நிறைய நாள் வந்து தன்னோட பிள்ளைகளை பற்றி பேசுகிறத கேட்டு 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 ரொம்ப வந்து வருத்தப்பட்டாங்களாம். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த வீரன் சூரன்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க பார்த்தியா, அவன் தான் வந்து போலீஸில் இருந்து எல்லா பிரச்சனையும் வந்து கொண்டு வந்தானாம். ஒரு திடீர்னு ஒரு போலீஸ் பிரச்சனை வந்துச்சாம். அதுலேருந்து காப்பாற்றி வச்சாங்களாம். அப்போது ஒரு அசிங்கம் வந்து கிடச்சிச்சாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பிள்ளைய இது இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து பிள்ளைய பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியூருக்கு அனுப்பிச்சிட்டு, என் புள்ள வெளியூரில் ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறான், பிழைக்கிறான், அவன் அங்கே என்ன வேலை செஞ்சு சம்பாதிக்கிறானே ஃபஸ்ட்டு தெரியாது. ஆனால் இவங்க இங்கேருந்து ஏகப்பட்ட பீத்தல் பீத்தின்னு இருப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை ஆக்சிடெண்ட் ஆகிட்டு கையும் இல்லாமல் காலும் இல்லாமல் எல்லாம் துண்டு துண்டாக வந்து நிற்குதாம். அப்போ அந்த ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத வீட்டிலே வச்சுருந்தாங்க பாருங்கள், அந்த பிள்ளையே உயிரோடு இருக்கான். ஆனால் என் பிள்ளை தான் உலகத்திலே வந்து உயர்ந்த இடத்துல இருக்கிறான், பதவியில் இருக்கிறான், பட்டம் வாங்கியிருக்கிறான், ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறான் அப்படின்லாம் பீத்தின்னு திரிஞ்சாங்க பாருங்கள். பிள்ளையே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் வாய் இருக்குதுன்னு எது ஒன்றா பேசிட்டு திரியக்கூடாது. என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எதிர்காலம் நம்மளுக்கு என்ன சொல்லும் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிக்கிட்டு யார் நடந்துக்கிறாங்களோ அவங்க தான் இந்த பூமியில் ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தை உருவாக்குவாங்க, உருவாக்க முடியும். Happy family day. Tata.